பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழக்கு பற்றி பார்ப்போம். கணவரின் உடல் நலக்குறைவு குறித்து மனைவி இழிவாக கருத்து தெரிவிப்பது விவாகரத்து வழங்குவதற்கு மன ரீதியான கொடுமையாக நீதியரசர் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு விவரத்தை பார்ப்போம்.
கணவரின் உடல்நலக் குறைவை குறித்து மனைவி இழிவாக கருத்து தெரிவிப்பது விவாகரத்து வழங்குவதற்கு மன ரீதியான கொடுமை. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை ஒரிசா உயர் நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. அதில், கணவரின் உத்தரவின் பேரில் நிரந்தர ஜீவனாம்சம் வழங்காமல் இரு தரப்பினருக்கும் இடையிலான திருமணத்தை கலைத்து விவாகரத்து உத்தரவு வழங்கப்பட்டது. கணவரின் உடல்நலக் குறைவை குறித்து அவதூறு பரப்புவது, அது குறித்து இழிவான கருத்துக்களை தெரிவிப்பதும் விவாகரத்து வழங்குவதற்கு மன ரீதியாக கொடுமைப்படுத்துவதற்கு சமம் என்று ஒடிசா உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. அதில், கணவரின் உத்தரவின் பேரில் இரு தரப்பினருக்கும் இடையேயான திருமணத்தை நிரந்தர ஜீவனாம்சம் வழங்காமல் கலைத்து விவாகரத்து வழங்கப்பட்டது. நீதிபதிகள் பிபு பிரசாந்த் ரவுத்ரே மற்றும் நீதிபதி சித்தரஞ்சன் தாஷ் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் கணவரின் உடல்நலக்குறைவு குறித்து மனைவி அவதூறுகளை தெரிவித்து அது குறித்து கருத்துக்களை வெளியிட்ட வழக்கு இது. இது நிச்சயமாக எங்கள் கருத்துப்படி மன ரீதியான கொடுமைக்கு சமம். இது அவரது உடல் குறைபாடு காரணமாக கணவரை கொடுமைப்படுத்தியதாக மனைவிக்கு எதிராக ஒரு முடிவை எடுக்க வழிவகுக்கிறது. எனவே பூரி குடும்ப நீதிமன்றத்தின் கற்றறிந்த நீதிபதி கண்டுபிடிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மனைவி தனது கணவரை மனரீதியான கொடுமைப்படுத்தியுள்ளார். வழக்கின் உண்மைகள். குடும்ப நீதிமன்றம் விவாகரத்து வழங்கியதற்கு காரணம் கொடுமை என்று பதிவு செய்யப்படவில்லை என்று மேல்முறையீட்டாளர் வாதிட்டார். மேலும் மனைவியை திருமணம் துணையை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியது கணவர்தான் என்று இன்று வரை மனைவி மார்ச் 25, 2018 முதல் தனது பெற்றோரின் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார் என்று வாதிடப்பட்டது. கணவரின் உடல் நலக்குறைவு குறித்து மனைவி எப்போதும் கருத்துக்களை பரப்புவதாகவும் இதனால் இரு தரப்பினரிடையே விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்பட்டதாகவும் கணவர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. 2016 ஆம் ஆண்டு அவர் திருமண வீட்டை விட்டு வெளியேறி பேச்சுவார்த்தைக்கு பிறகு 2017 ஆம் ஆண்டு மீண்டும் வந்தார். ஆனால் பின்னர் கணவரின் உடல்நலக் குறைவுக்காக தொடர்ந்து அவரை துன்புறுத்தி வந்தார். இதன் விளைவாக இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான தகராறு ஏற்பட்டது.
இறுதியாக 2018 ஆம் ஆண்டு அவர் தானாக முன்வந்து திருமண வீட்டை விட்டு வெளியேறினார். அதன் பிறகு கணவர் மற்றும் மாமியார் மீது பிரிவு 498A IPC மற்றும் பிற குற்றங்களின் கீழ் குற்றஞ்சாட்டி குற்றவியல் வழக்கை அவர் பதிவு செய்தார். பின்னர் கணவர் 2019 ஆம் ஆண்டு திருமணத்தை கலைக்க மனு தாக்கல் செய்தார். நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். ஆதாரங்களின் அடிப்படையில் மனைவி தனது உடல் ஊனமுற்ற கணவரை கெம்பா, நிகாது முதலியன என்று அழைத்து கருத்துக்களை தெரிவித்ததாக நீதிமன்றம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. பி. பகத் எதிர் டி. பகத் மற்றும் சமர் கோஷ் எதிர் ஜெய கோஷ் ஆகிய வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி, கொடுமை என்பது மனரீதியான கொடுமையையும் உள்ளடக்கியது என்றும், கணவனுக்கு எதிராக மனைவி தனது உடல் ரீதியான பலவீனம் குறித்து இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிடுவது நிச்சயமாக மனவேதனையை ஏற்படுத்துகிறது என்று அது வலியுறுத்தியது. கணவனிடம் மனைவியின் இத்தகைய நடத்தை கணவன் மீதான அவளுடைய எண்ணத்தை மரியாதையும் வெளிப்படுத்துகிறது. ஒரு நபர் பொதுவாக மற்றொரு நபருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை கணவருக்கு உடல் ரீதியான குறைபாடுகள் இருந்தாலும் மனைவி அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மனைவி தனது கணவரை மனரீதியாக கொடுமைப்படுத்தியுள்ளார் என்ற கற்றறிந்த நீதிபதி, குடும்ப நீதிமன்ற பூரியின் கண்டுபிடிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அத்தகைய அடிப்படையில் இந்த திருமண சட்டத்தின் பிரிவு 13(1) IA அடிப்படையில் விவாகரத்து ஆணையை வழங்க ஈர்க்கப்படுகிறோம் என்பதில் நாங்கள் திருப்தி அடைகிறோம். இதன் மூலம் தங்கள் திருமணத்தை கலைத்து இத்தரப்பினரிடையே விவாகரத்து ஆணையை வழங்கும் தடை செய்யப்பட்ட தீர்ப்பை நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதன்படி மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. காரணம் தலைப்பு பிரியங்கா நாயக் எதிராக பிரணயா பிரதான். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.